இதே திமுக ஆட்சியில் தான் புதிய தலைமுறை கடுமையான நெருக்கடிக்கு உள்ளாக்கப்பட்டது. இதே கேடி சகோதரர்களின் ஆதிக்கத்தால் தான் புதிய தலைமுறை எஸ்சிவியில் தெரியாமல் ஒவ்வொரு வருஷமும் எப்பப்பெல்லாம் கேபிளை பிடுங்கி விட்றாங்களோ புதிய தலைமுறை சேனலில் செய்தியாளர்கள்லாம் போய் நின்று இந்த மாதிரி மக்கள் புதிய தலைமுறை செய்தி வரலன்ட்டு எல்லாரும் கேட்குறாங்க. அப்போல்லாம் சன்னுக்கு மாற்றாக தான் வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் மற்ற சேனல்கள் எல்லாம் வந்தன. இன்றைக்கி வெளிப்படையாக சண்டை போடும். உங்களுக்கு என்ன ஆப்ஷன்? நீங்கள் இந்த விஷயத்தில் விகடன் குழுமத்தை மனதார பாராட்ட வேணும். எப்பப்பெல்லாம் நெருக்கடி வருதோ சண்டை தான் போடுவாங்க, சமரசன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. இப்போது இருக்கக்கூடிய மேலான இயக்குனர் திரு ஸ்ரீனிவாசன் ஆகட்டும், அவரது தந்தை பாலசுப்ரமணியம் ஆகட்டும், எண்பதுகளிலிருந்து நான் பார்த்து வருகிறேன். சண்டை தான் போடுவாங்க, பேச்சே கிடையாது. எதுவாக இருந்தாலும் நீதிமன்றத்துக்கு போகலாம், நாங்கள் பார்த்துக்குறோம், கோர்ட்டை போய் பார்த்துக்குறோம். சமரசன்ற பேச்சுக்கே இடம் இல்லை. ஒரு ஊடகம் அப்படி இருக்க வேண்டும். வரலாற்றிலிருந்து நீங்கள் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். இந்தியன் எக்ஸ்பிரஸ்க்கு போகிற நியூஸ் பேப்பரெல்லாம் பிடுங்குச்சு இந்த அம்மா இந்திரா காந்தி. எழுபத்தேழு எமர்ஜென்சி லிஃப்ட் ஆகிற வரைக்கும் கரண்ட்டு பிடுங்கி விட்ருவாங்க. பிரிண்ட் ஓடிக்கிட்டு இருக்கும், கரண்ட்டு பிடுங்கி விட்ருவாங்க. பேப்பரு வரும், அதுக்கெல்லாம் டேக்ஸை போட்டு பேப்பரை சீஸ் பண்ணி கரண்ட்டை பிடுங்கி விட்டு கோடவுனை ரெய்டு பண்ணி எழுபத்தி ஏழில் எமர்ஜென்சி லிஃப்டான உடனே அடி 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 அடின்னு அடித்தாங்க. அதனால தான் ராம்நாத் கோயங்கா இன்றைக்கி வரைக்கும் உலகில் ஒரு மாவீரனாக இன்றும் போற்றப்படுவதற்கான காரணம் அதுதான். அதுபோல் புதிய தலைமுறை குழுமத்திற்கும் நான் இதைத்தான் சொல்ல விரும்புகிறேன். உங்களுக்கு நீங்கள் ஆப்ஷன் இல்லை, நெருக்கடி இருக்குன்னு மாலதி சொல்கிறாங்க. உங்களுக்கு என்ன ஆப்ஷன் இருக்குது? கல்ல விழுந்துறீங்களா? சன் நியூஸ் மாதிரி மாற்றிடுறீங்களா சேனலை? இத்தனைக்கும் நீங்கள் ஒன்றும் அதிகமாகலாம் அடிக்கலை, நம்ம அடிக்கிற மாதிரி அடிக்கிறாங்களா புதிய தலைமுறையில்? மயிலிறகுல வருடி கொடுக்கறதுக்கே இந்த அடி உங்களுக்கு கொடுக்குதுன்னா என்ன சாய்ஸு? சண்டை போடுறது ஒன்று தான் சாய்ஸு. தேர்தல் நெருங்குகிறது, நீங்கள் இன்னும் ஆட்சிக்கு நாலு வருஷம் இருக்குன்னா கூட நீங்கள் பம்முறதை நான் ஏற்றுக்கிறேன் மாலதி. நாலு வருஷம் இவங்க கூட மல்லு கட்டணுன்ட்டு இந்த மலைப்பு வரும். ஆறு மாதம், இன்னும் சொல்லப்போனால் ஒரு மாதம். பீகார் தேர்தல் பதினாலாம் தேதி ரிசல்ட்டு வந்த உடனே இவங்களோட என்ன கதிக்கு ஆகுறாங்கன்றது மட்டும் நிற்பார்.